அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ராசி வந்து பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு இந்த விஸ்வாவசு வருடம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். சிம்ம ராசி அன்பர்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப தைரியமாக இருப்பாங்க, பார்க்குறது கொஞ்சம் போல்டாக இருப்பாங்க. ஆனால் மனசு ரொம்ப இலகுன மனசு, மனசு வந்து ரொம்ப இலகுன மனசு. அவங்கள வந்து தனக்கு அதிக புகழ்ச்சியை விரும்பக்கூடிய ஒரு ராசிக்காரர்கள். ஸோ அவங்கள புகழ்ந்தா என்ன பண்ணிடுவாங்கன்னா, அவங்க என்ன வேணுமோ செஞ்சு கொடுத்துருவாங்க. ஸோ அந்த அளவுக்கு என்னென்னு கேட்டிங்கன்னா, அவங்களோட வீக்னஸ்ன்னு கூட சொல்லலாம் புகழ்ச்சி. மற்றபடி எந்த ஒரு காரியத்தையும் தைரியமாக செய்யணுங்கிற ஒரு எண்ணமும், எந்த ஒரு இது விஷயத்தையும் வந்து பார்த்திங்கன்னா போல்டாக அப்ரோச் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டியும் அவங்கள்ட்ட இருக்கும். பன்னெண்டு ராசிலே வந்து பார்த்திங்கன்னா ராஜத்தன்மை கொண்ட ராசி வந்து பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. எதுங்க அடங்கி போகாது, அப்படி போல்டாக நிற்கக்கூடிய ராசி சிம்ம ராசி. புரியுங்களா? காலபுருஷனின் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை குறிக்கக்கூடிய ராசி சிம்ம ராசி. ஐந்தாம் இடம் காலபுருஷனுக்கு வந்து ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை குறிக்கக்கூடிய ராசி சிம்ம ராசி. ஸோ சிம்ம ராசிக்கு அதிபதி யாருன்னா சூரியன். சூரியன் தான் ஏழு கிரகத்துக்கும் அவர் தான் ஒளி கொடுக்குறார். அவர் தான் ஏழு கிரகத்துலேயும் ஒளி கொடுக்கக்கூடிய கிரகம் வந்து அவர் தான். பாக்கி ஆறு கிரகத்துக்கும் அவர் தான் ஒளியை கொடுக்குறார். அப்போ ஏ இவர் சூரியன் தான் ஒளி, அவர்கிட்ட தான் வெளியில் வருது, பாக்கியெல்லாம் வாங்கிக்குது. அப்போ இந்த இந்த ராசிக்காரவங்க தான் எல்லாருக்கும் அந்த பவரை வெளிப்படுத்தக்கூடிய அந்த தேஜஸ் ஸ்பீடு வந்து இந்த ராசிக்காரவங்களுக்கு இருக்கும். ஸோ சிம்ம ராசிக்காரர்கள் வந்து மிகவும் வந்து அன்பையும் புகழ்ச்சியையும் பணத்தையும் புகழையும் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு அன்பர்கள். ஸோ இப்படிப்பட்டவர்களுக்கு இந்த ஒரு விஸ்வாவசு வருடம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இந்த சிம்ம ராசிக்காரர்கள் எந்தெந்த நட்சத்திரம் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ரெண்டு முழு நட்சத்திரம் வருது. ஒன்று மகம், இன்னொன்று பூரம். மகத்தில் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம், பூரத்தில் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம், உத்திரத்தில் ஒரே ஒரு பாதம். புரியுதுங்களா? ஸோ உத்திர நட்சத்திரம் ஒரே ஒரு பாதம் மட்டும்தான் இதில் வரும். ஆக மொத்தம் இந்த ஒம்பது பாதமும் சேர்ந்தது சிம்ம ராசிக்குரியது. இதில் எந்த நட்சத்திரம் நல்லா இருக்கும் அப்படின்னு கம்பேரிட்டிவாக பார்த்தீங்கன்னா, சூரியன் வீட்டில் சூரியனோட நட்சத்திரமான உத்திர நட்சத்திரம் நன்றாக இருக்கும். அது சூரியனோட நட்சத்திரம், அதுதான் டாப்பில் இருக்கும். உத்திர நட்சத்திரக்காரவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது, சூப்பராக இருப்பாங்க. அடுத்தது யார் இருப்பாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னு கேட்டிங்கன்னா பூர நட்சத்திரக்காரவங்க இருப்பாங்க. பூரம் வந்து சுக்கிரனுக்குரிய நட்சத்திரம். அதனால் பூர நட்சத்திரக்காரவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா நல்லா இருப்பாங்க, ஒன்றும் குறையே இருக்காது.
அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா மக நட்சத்திரக்காரவங்க, அது கேதுவோட நட்சத்திரம் புரியுங்களா? அதனால் வந்து அது கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருக்காது. ஆசிலேஷனில் இருக்கும், ஒரு நாள் மேலே இருக்கும், ஒரு நாள் கீழே இருக்கும். அவங்க லைஃபே அப்ஸ் அண்ட் டவுன்ஸில் இருக்கும். கிளாரிட்டி அந்த விஷயத்தையும் செய்ய முடியாது. ஒரு மாதிரி நல்லா இருக்கிறாங்கன்னு சொல்ல முடியாது, நல்லா இல்லைன்னு சொல்ல முடியாது. அவங்கள கேட்டாலே அவங்க அப்படி தான் சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ அதுதான் வந்து மக நட்சத்திரம். அதுக்கு காரணம் அது கேதுவோட நட்சத்திரம். சூரியனோட வீட்டில் வந்து இருக்கக்கூடாது. ஏன்னா கேது வந்து சூரியனை விழுங்கக்கூடிய சக்தி கொண்டது. ஸோ அதனால் அது வந்து அங்கே இருக்கும்பொழுது இது ரெண்டுத்துக்கும் ஒரு போராட்டமான சூழ்நிலை தான் இருக்கும். ஸோ அவங்க வந்து சில விநாயகர் வழிபாடு செய்து வர்ற வகையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்திங்கன்னா அந்த பிரச்சனையிலேருந்து வெளிப்பட்டு வெறும் வெற்றியை மட்டும் காணக்கூடிய அம்சத்தில் சிம்மராசிக்காரவங்க வந்துடுவாங்க. அடுத்து பூர நட்சத்திரம் பார்த்து அப்படின்னு கேட்டிங்கன்னா பாதி உண்மை சொல்லுவாங்க, பாதி பொய் சொல்லுவாங்க. இதுதான் அவங்க வாழ்க்கையில் எல்லா பிரச்சனைக்கும் அடிப்படை காரணமாக இருக்குது. உண்மையும் பொய்யும் கலந்து பேசுவாங்க. என்றைக்குமே உண்மையும் பொய்யும் கலந்து பேசுனா எது உண்மை எது பொய்ன்னு கண்டுபிடிக்க முடியாது. இதை வச்சு என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்க லைஃப்பை ஸ்மூத்தாக கொண்டு போவாங்க. ஒரு ஸ்டேஜில் என்ன ஆயிரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்க பேசின உண்மை எல்லாமே பொய்யா நினச்சிருவாங்க எல்லாரும். ஆரம்பத்தில் அவங்க பேசின பொய்யையும் உண்மையாக நினச்சிட்டு போயிட்டு இருப்பாங்க. ஆனால் ஒரு காலகட்டத்தில் அவங்க பேசின உண்மையும் வந்து என்ன நினச்சிருவாங்கன்னா பொய்யா நினச்சிருவாங்க. அப்போ கம்ப்ளீட்டாக அவங்க லைஃபே வந்து மாட்டிக்கும். அதனால் பூர நட்சத்திரக்காரவங்க என்ன பண்ணக்கூடாது அப்படின்னு கேட்டிங்கன்னா உண்மையும் பொய்யும் கலந்து பேசாமல் இருந்தாங்கன்னா அவங்க போகிற உயர்வு வந்து வேறு எங்கேயுமே போக முடியாது. அப்படி ஒரு லக்ஸரியான லைஃப்பை அவங்களால வாழ முடியும். உத்தர நட்சத்திரக்காரவங்க இந்த ராசியை பொறுத்தளவு பிரச்சனையே கிடையாது. அது பாட்டுக்கு அப்படியே ஸ்மூத்தாக போயிட்டுருக்கும். ஓகேங்களா? அடுத்தது இந்த பெயர்ச்சி, இந்த வருஷம் ஆகக்கூடிய பெயர்ச்சி என்னென்ன பெயர்ச்சி ஆகுது அப்படின்னு நீங்கள் பார்க்க வகையில் இந்த வருஷம் பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு மூணு பெயர்ச்சி ஆகுது. ஒன்று குரு பெயர்ச்சி, அப்புறம் ராகு கேது பெயர்ச்சி, அப்புறம் பார்த்தீங்கன்னா சனி பெயர்ச்சி. இப்படி தான் இருக்குது. இப்போ முதல்ல நடக்க போகிறது வந்து ராகு கேது பெயர்ச்சி. இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்குது சிம்மராசிக்காரவங்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேது வந்து ராசிக்குள்ளே வராது. ஜென்ரலாகவே கேது வந்து ராசிக்குள்ளே வரும்போது எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்தளவு கொஞ்சம் சிறப்பாக இருக்காது. அதுவும் சூரியனோட வீட்டுக்கு கேது வரும்போது பொதுவாக எந்த ராசிக்காரர்களுக்குமே சிறப்பாக இருக்காது. இந்த இந்த கேது பெயர்ச்சி வந்து சில ராசிகளுக்கு நன்மை செய்யும். அந்த நன்மையுமே கேது அந்த முழுமையாக செய்ய முடியாது. காரணம் என்னென்னா சூரியனோட வீட்டுக்கு போகுது. ஒளி தரக்கூடிய கிரகம் அது ஒன்று தான். நல்லா புரிஞ்சுங்க. எல்லா கிரகமும் ஒளியை வாங்கிக்கக்கூடிய கிரகம் தான். ஒளி கொடுக்கக்கூடிய கிரகம் வந்து இருக்கிறது ஒரே ஒரு கிரகம். அது வந்து என்ன கிரகம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த சிம்ம ராசி கிரகம், அதாவது சூரிய கிரகம் மட்டும்தான். அவர் தான் இந்த சிம்ம ராசிக்கு வந்து அதிபதியாக இருக்கிறார். ஸோ அப்படிப்பட்ட இந்த சூரியனோட கிரகம் வந்து கொஞ்சம் பாதிக்கப்பட போகுது, கேதுவால் பாதிக்கப்படும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆயிரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் எல்லாருக்குமே டல்லாக தான் இருக்கும். குறிப்பாக சிம்ம ராசிக்காரர்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் உடல்நிலை குறைவு, தொழிலில் வந்து ஒரு வருமானம் இல்லாமல் கடனை அதிகமாக வாங்கக்கூடிய தன்மை. ஏன்னா ஜென்ரலாகவே கேது ராசிக்குள்ளே வந்தார், சந்திரனுக்குள்ளே வந்தார் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்திங்கன்னா கடன் ஹெவியாக போயிடும், மன அழுத்தம் அதிகமாயிரும், மன கஷ்டமாயிரும், மன கஷ்டமுரிய சம்பவங்கள்லாம் நடக்கும். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் இந்த சிம்ம ராசிக்காரர்கள் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். உடல்நிலையில் வயதானவர்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். எல்லாம் உடம்புல ஏதாவது ஒரு வியாதியை கொடுத்து விட்ருவோம், அந்த வியாதியே நாளைக்கு கண்டமாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஏன்னா ராகு கேதும் எது கொடுக்குறாங்களோ அது கடைசி வரைக்கும் இருக்கும், புரியுதா? ஆனால் அது ராகு தசை கேது தசை எந்தெந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு நடக்குதோ அவங்களாம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அது பாதிப்பை இருமடங்காக கொண்டு வரும். அப்போ ராகு கேது பெயர்ச்சிங்கிறது கேது சிம்ம ராசிக்குள்ளே வர்றது முதல்ல ராசிக்கு நல்லது கிடையாது, சிம்ம ராசிக்கு நல்லது கிடையாது, மற்ற ராசிகளுக்கு அந்தளவு சிறப்பு கிடையாது. அந்த சிம்ம ராசிக்கு வரக்கூடிய அந்த கேது வயதானவர்களுக்கு உடல்நிலை கோளாறு, பிஸ்னஸில் இருக்கிறவங்களுக்கு கடனை அதிகமாக வாங்கி வைக்கக்கூடிய சூழ்நிலை, புரியுதுங்களா? இன்னொரு பக்கம் இந்த சின்ன பிள்ளைங்களுக்கு மனக்குழப்பம், படிக்கிறவங்களுக்கு மனக்குழப்பம், இந்த மாதிரியான சூழ்நிலையை ஏற்படுத்தி ஒரு மாதிரியான மன அழுத்தத்தில் கொண்டு போய் வச்சிருப்பார். அடுத்து ஏர்மறையா ஏழில் எங்கே இருக்கார்? ராகு பகவான் இருக்கார். அவர் எல்லாத்தையுமே பிரம்மாண்டமாக கொடுப்பார். நிறையா நட்பு, நிறையா ஃப்ரெண்ட்ஷிப்பு, பழக்க வழக்கம், சில தீய சவகாசையும் கொண்டு வந்து சேர்ப்பார். ஏழாம் இடம்ங்கிறது ஆசைக்குரிய ஸ்தானம். ஏழாம் இடங்கிறது எதுக்குரிய ஸ்தானம்? நட்பு, திருமணம், மனைவி, கணவன், பார்ட்னர், பிஸ்னஸ் பார்ட்னர் எல்லாத்தையும் தாண்டி கர்மத்தில் ஆசையை குறிக்கக்கூடிய கட்டம் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஏழாம் இடம். அந்த ஆசையை குறிக்கக்கூடிய கட்டத்தில் ராகு வரும்போது பேராசை ஆகி மாறிவிடும். உங்களுடைய ஆசையெல்லாம் பேராசையாக மாறிடும். அப்போ அந்த மாற்றி விட்டுருவார் ராகு பகவான். என்ன பண்ணிடுவார் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களோட ஆசையை பேராசையாக மாற்றி விட்டுருவார். அதனால் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் கடன் வாங்குவீங்க. ஏன்னா கேது ராசியில் இருக்கும்போது கடன் வாங்கணும். அது எப்படி வாங்குறீங்க அப்படின்னா ஏழாம் இடத்துல ராகு ஆசையை வளர்த்து விட்டதுனால நீங்கள் அதிகமாக கடனை வாங்கக்கூடிய சூழ்நிலையை கேது ஏற்படுத்துவார். இந்த கடனை வாங்கிட்டீங்கன்னா அப்புறம் அடைக்கிறது ரொம்ப சிரமமாக போயிடும். அதனால் ரெண்டு மூணு அட்வைசர் வச்சுக்கிட்டு இப்போ இது தேவையா, இதை செய்யணுமான்னு பார்த்து செய்யுங்க. ஒரு விஷயம் ஆரம்பிக்கிறீங்க, வீடு கட்டுறீங்க, இல்லை வேறு ஏதாவது கல்யாணத்துக்கு வேலை ஆரம்பிக்கிறீங்க, எது ஆரம்பிக்கிறதுனாலும் ஒன்றுக்கு ரெண்டு பேரை கேட்டுட்டு நிதானமாக ஆரம்பிங்க. பெரிய செலவை பிளான் பண்ணாதீங்க. நீங்கள் சின்ன செலவாக பிளான் பண்ணாலே பெரிய செலவாக தான் ஆகும். அதனால் ஜாக்கிரதையாக இருந்து கொள்ளுங்கள், புரியுதா? அடுத்தது குரு பெயர்ச்சி எப்படி இருக்குது? குரு பெயர்ச்சி எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா குரு பெயர்ச்சி உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது. பதினோராம் இடத்துக்கு குரு வருகிறார். குரு எப்பயுமே இருக்கிற இடத்த வந்து சரி செய்வார். பார்க்குற இடத்தின் காரகத்துவத்தை வச்சு இருக்கிற இடத்த சரி செய்வார். எல்லாரும் எப்படி சொல்கிறாங்க சில பேர் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குரு வந்து ராசி எந்த கட்டத்துக்கு வராரோ அந்த இடத்துல பிரச்சனையாகும்.
அப்படிங்கிறாங்க. பிரச்சனையெல்லாம் பண்ண மாட்டார். அவர் பார்க்குற இடம் நல்லா இருக்கும், இருக்கிற இடத்த கெடுத்து போடுவாருமாங்க, அப்படியும் கிடையாது. அவர் பார்க்குற இடத்தின் காரகத்துவத்தை வச்சு இருக்கிற இடத்த சரி செய்வார். இப்போ அவர் எங்கெங்கெல்லாம் பார்க்குறாரு? மூணாம் இடமான தைரிய ஸ்தானத்தை பார்க்குறார், சகோதர ஸ்தானத்தை பார்க்குறார். உங்களுக்கு தோளுக்கு தோள் நின்று யாராவது ஒருத்தவங்க உங்கள் லைஃப்பில் டெவலப் ஆக ச சப்போர்ட் பண்ணுவாங்க, நீங்கள் எடுத்த காரியம் எதாக இருந்தாலும். இன்னொருத்தவங்க என்ன பண்ணுவான் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்களோட சகோதர ஸ்தானம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். உங்க நீங்கள் எடுக்கிற முடிவு போல்டாக தைரியமாக எடுத்து செய்ய ஆரம்பிங்க எல்லாமே. இந்த வகையில் உங்களுக்கு லாபம் அதிகரிக்கும். லாபம்னா ஒன்லி தொழில் மட்டும் கிடையாது, எந்த காரியத்தையுமே பாசிட்டிவாக கொண்டு வந்து சேர்க்கறது பேர் லாபம், வெற்றி அடையிறது பேர் லாபம். அது நடக்கும். அப்புறம் எங்கே பார்க்குறாரு? அஞ்சாம் இடத்தை பார்க்குறாரு. பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்த்து உங்கள் புண்ணியத்தை ஆக்டிவ் செய்து அதன் மூலியமாக உங்களுக்கு லாபம் சேர்க்க போகிறார். புத்திரஸ்தானத்தை கொடுக்க போகிறார். குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை. இப்போ பார்த்தீங்கன்னா குழந்தை பிறக்கும். சிம்ம ராசிக்காரவங்க எல்லாருக்குமே குழந்தை பிறக்கும். இல்லை சிம்ம ராசிக்காரவங்க வந்து வயசானவங்களாக இருக்காங்கன்னா அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய புதுசாக கல்யாணம் ஆனவங்களுக்கு குழந்தை பிறக்கும். இல்லை ரொம்ப நாளாக குழந்தை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு கூட சிம்மராசிக்காரவங்க வீட்டில் யாராவது ஒருத்தவங்க அவங்க இப்போ பிள்ளையோ பையனோ இல்லை மருமகளோ ஏதோ ஒன்று அந்த வீட்டில் உள்ளவங்க யாராவது சிம்மராசிக்காரவங்களாக இருந்தால் அந்த வீட்டில் இருக்கிறவங்களும் இப்போ குழந்தை பெற்றுக்கக்கூடிய ஸ்தானத்தில் இருந்தார்கள்னால் குழந்தை பிறக்கும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. மற்றொன்று, ஏழாம் இடத்தை பார்க்கிறார். திருமண ஸ்தானத்தில் இருந்தக்கூடிய கலக்கம் விலகும். புரியுதா? ஏழாம் ஸ்தானத்தை பார்க்கறதுனால அந்த கலக்கம் விலகும். அந்த கலக்கம் ஏன் வருது? ஏன் ஒரு மாதிரி டிஸ்டர்ப்டாகவே இருக்குங்க? எனக்கு வந்து மேரேஜ் லைஃப்பில் ஒரு டிஸ்டர்ப்டு இருந்துக்கிட்டே இருக்குது கொஞ்ச நாளாக அப்படின்னா அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அங்கே தான் சனி பகவான் இருக்கார். சனி பகவான் சிம்ம ராசிக்கு எதிரி கிடையாது, சூரியனுக்கு எதிரி கிடையாது. அதனால் என்ன பண்ண மாட்டார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ கடகராசிக்கு போட்டு அவர் படுத்தி எடுத்தார், அந்த மாதிரியெல்லாம் பண்ண மாட்டார். அது ஆக்சிடென்ட் பண்ணுறது, அகால மரணத்தை ஏற்படுத்துறது, தீராத வியாதியை கொடுக்கறது, இதெல்லாம் அவர் பண்ணவே மாட்டார் சிம்மராசிக்கு. சிம்மராசி வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா சூரியனோட பிள்ளை தான் சனி பகவான். புரியுதா? அதனால் என்ன பண்ணுவார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு காலமும் அவர் தன் தந்தையை தந்தையை சார்ந்தவர்களை அவர் அழிக்க முற்பட மாட்டார். ஆனால் அவர்கள் செய்யக்கூடிய கர்மங்களில் வேலைகளில் ஏதாவது லைட்டாக ஏதாவது அவங்க வந்து கிரிட்டிக்கலாக ஏதாவது பண்ணாங்க அப்படின்னா அதை இவருக்கு எடுத்து விட்ருவார். அதாவது அவர் உங்களை பார்த்துக்கிட்டே இருப்பார். நீங்கள் எங்கேயாவது தப்பு பண்ணிங்கன்னா மாட்டி விட்ருவார். அதுதான் சனி பகவானோட வேலை. புரியுதா? அப்போ ஏழில் சனி பகவான் திருமணஸ்தானத்தில் இருக்கிறதுனால கொஞ்சம் கல்யாண வாழ்க்கையில் பிஸ்னஸில் இதெல்லாம் ஒரு அப்படியே ஒரு ஸ்பீடாக போகிற மாதிரி இருக்காது. கொஞ்சம் அப்படியே தடுமாறி தடுமாறி கலக்கத்தோடு போகிற மாதிரிய சூழ்நிலையே இருக்கும்.
இந்த சனி பகவான் எப்போ பெயர்ச்சி அடைகிறார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வருஷ கடைசி விசுவாவசு வருட கடைசியில், அதாவது மார்ச் மாதம் ஆறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பெயர்ச்சி அடைகிறார். புரியுதா? அவர் பெயர்ச்சி ஆனால்தான் இந்த கலக்கம் தீரும். ஆனால் அப்படி பெயர்ச்சி ஆகிறார் எங்கே போகிறார்னா எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்துக்கு போகிறார். அஷ்டமஸ்தானத்துக்கு போனாலும் இப்போ அவர் வந்து அவரோட வீட்டில் இருக்கிறனால கொஞ்சம் ரொம்ப ஃபோர்ஸாக இருப்பார். அடுத்த வாட்டி அவர் குருவோட வீட்டுக்கு போனதுனால அவர் ரொம்ப கெடுக்கணும்னு நினைக்க மாட்டார். குருவோட சேரும்போது கொஞ்சம் மங்களகரமான விஷயங்களை ஏற்படுத்துவார். புரியுதா? இப்போ இப்படிப்பட்ட அந்த சனி பகவான் ஆல்ரெடி இருக்கிறார் ஏழாம் இடத்துல. பத்தாவதுக்கு ராகு வேறு பங்கு வருது. ராகுக்கும் சனியும் ஜென்ம பகையாளிங்க, ரெண்டு எதிரிங்க. இது என்ன பண்ணாது அப்படின்னு கேட்டிங்கன்னா சும்மா இருக்காது, இது ரெண்டும் அடிச்சுக்கும். அடிச்சுக்கும் போது திருமண வாழ்க்கையில் கணவன் மனைவிக்குள்ள ஒரு சில சிக்கல்கள் ஏற்படும், குழப்பங்கள் ஏற்படும், சந்தேகம் வரும் ஒருத்தர் மீது ஒருத்தர். இதெல்லாம் நீங்கள் தவிர்த்துக்கணும். இதெல்லாம் இந்த கிரகத்தோட தோஷம். அந்த கிரகத்தோட தோஷம் உங்கள் மேலே படும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கும் அந்த தோஷம் பிடிச்சிரும். இது ப்ராப்பராக நீங்கள் பரிகாரம் பண்ணிட்டு வரும்பொழுது ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆயிரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கிரக தோஷம் எல்லாமே கம்ப்ளீட்டாக க்யூர் ஆயிரும். அப்போ நீங்கள் எதுக்கு பயப்பட வேண்டியது இல்லைன்னா, இதில் பெரிய பாதிப்பு வரும்னு நினச்சி பயப்பட வேண்டியதே இல்லை. குரு பகவானுக்கு என்ன பரிகாரம்னா, ஆலங்குடியில் போய் அர்ச்சனை பண்ணிக்கிட்டு அங்கே உள்ள பரிகார யாகங்கள் பரிகார விஷயங்களை செஞ்சிங்க. அதே மாதிரி ராகுக்கு என்ன பண்ணுங்கன்னா, ராகு கால காளிக்கு விளக்கு போடுங்க, ராகு காலத்தில் துர்கைக்கு விளக்கு போடுங்க. அதன் மூலியமாக அந்த தோஷத்தை சரி பண்ணலாம். ரொம்ப ஜாதகத்தில் தோஷம் இருக்குது சுய ஜாதகத்தில் அப்படின்னா அதுக்கான பரிகார ஸ்தலத்துக்கு போய் கரெக்டான ஜோதிடர்கிட்ட கேட்டுக்கிட்டு எதுக்கு எப்படி பரிகாரம் செய்யணும் பல பேருக்கு தெரிய மாட்டுது. ஸோ கரெக்டாக எந்த கோயிலில் போய் பரிகாரம் செய்யணும்னு கேட்டுங்க. பரிகாரம்னா என்னன்னு முதல்ல புரிஞ்சுங்க. இப்போ சின்ன வயசில் ஸ்கூல்ல எல்லாம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, ஒருத்தனை மாதிரியே இன்னொருத்தன் செஞ்சால் அதுக்கு பேர் பரிகாசம். பரிகாசம் பண்ணுறான், அவனை பார்த்து பரிகாசம் பண்ணுறான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதேமாரி பரிகாசம் என்றால் என்னென்னா, நீங்கள் அந்த இடத்துக்குன்னு ஒரு முறை இருக்கும். நீங்கள் நார்மலாக நடக்கிறீங்கன்னு வச்சிங்களேன், ஒரு கோயிலுக்கு போனீங்க அப்படின்னா அடிப்பிரதட்சணம் பண்ணுவீங்க. அப்போ அந்த அடிப்பிரதட்சணம் பண்ணுறதுங்கிறது அந்த கோயிலுக்கு உள்ள காரியம். அப்போ நீங்கள் செய்ய வேண்டிய காரியத்திலேருந்து மாறுபட்டு ஒரு காரியம் செய்யும் போது அதுக்கு பேர் பரிகாரம்னு பேர். புரியுதா உங்களுக்கு? சிலர் என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா, ஒரு ஏதோ ஒரு தப்பு நடந்துருச்சு, அந்த தப்பை வந்து சரி செய்யறதுக்கு பரிகாரம் செய்யணும்னு நினைக்கிறாங்க. அப்படி கிடையவே கிடையாது. நீங்கள் பரிகாரம் செஞ்சாலும் தப்பு சரியாகாது. நீங்கள் செஞ்ச தப்புனால் ஒரு தோஷம் ஏற்படும். அந்த தோஷத்தை நிவர்த்தி செய்வதற்காக சில பரிகாரம் செய்யணும். ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வந்துட்டாலும் தோஷ நிவர்த்தி ஆகும்னா ஆகாது. நீங்கள் முறைப்படி பரிகாரம் செய்ய வேண்டும். அதை முறையான ஜோதிடர்கிட்ட போயிட்டு அந்த பரிகாரம்னா என்னங்க, எந்த கோயிலில் எதுக்கு பரிகாரம் செய்யணும். எல்லா கோயில்லையும் பரிகாரம் செய்ய முடியாது. எல்லா கோயிலும் பரிகாரத்துக்குரிய கோயில் கிடையாது.
புரியுதா? இப்போ எந்த கோயிலில் போய் எந்த காலகட்டத்தில் எந்த கிழமையில் எப்படி போய் இப்போ தோ பரிகாரம் செஞ்சோம்னா இந்த தோஷம் நிறைவேறும் அப்படிங்கிறத கிளியராக நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு நல்ல ஜோதிடர்கிட்ட போய் நேரில் உட்காந்து கலந்துக்கிட்டு பிறகு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த விஷயத்தை செய்ய வேண்டும். அப்படி நீங்கள் ராகுக்கு செஞ்சீங்கன்னா இந்த பிரச்சனை சரியாயிரும். கேதுக்கு கேட்க வேணாம். விநாயகருக்கு சதுர்த்திக்கு சதுர்த்தி யாகமோ அபிஷேகமோ அர்ச்சனையோ செஞ்சுட்டு டெய்லி விநாயகர் முகத்தில் முழிச்சு தான் நீங்கள் அந்த நாளே ஆரம்பிக்கணும். அப்படி செஞ்சீங்கன்னா அந்த கேதுவோட தோஷம் உங்களை ஒன்றுமே பண்ணாது. விநாயகருக்கு அவ்வளோ சக்தி இருக்குது. புரியுதா? அதை அவர் செய்து கொள்வார். நீங்கள் அதை பண்ணால் போதுமானது. சனீஸ்வரனுக்கு கேட்கவே வேண்டாம், ஆஞ்சநேயர் தான் அவருக்கு. புரியுதா? ஆஞ்சநேயருக்கு போய் நீங்கள் துளசி மாலை போட்டு வழிபட்டு வர்ற வகையில் அனைத்தும் சிறப்பாக அமையும். அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. ஸோ இந்த மாதிரி சனி பகவானுக்கு நீங்கள் திருநள்ளாறு போயிட்டு வந்துடுங்க. திருநள்ளாறு போயிட்டு அங்கே பரிகாரம் பண்ணிவிட்டு அப்புறம் திருக்கொள்ளிக்காடு வந்து பரிகாரம் பண்ணிங்க. அதுக்கப்புறம் திருநறையூர் மங்கள சனி, சரிதா? அங்கே மங்கள சனி அவர் குடும்பத்தோடு இருப்பார். சனி பகவான் மனைவி ரெண்டு பிள்ளைங்க, மாந்தி குளிகன் ரெண்டு பிள்ளைங்களோடு இருப்பார். ஸோ அங்கே போய் பரிகாரம் செஞ்சீங்க. இந்த வகையில் செய்கிற வகையில் இந்த சனி பகவானோட தொந்தரவே உங்களுக்கு முழுமையாக இருக்காது. ஆனால் வாரம் வாரம் சனிக்கிழமை ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிடணும் நீங்கள். ஓகேவா? அப்போ இந்த விஷயத்தை நீங்கள் கரெக்டாக செஞ்சுட்டு வந்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லை. மேற்கொண்டு டென்ஷன் டென்ஷன் ஆகவே கூடாது. டென்ஷன் ஆகலைனாலே ஆட்டோமேட்டிக்காக எல்லா விஷயமும் கரெக்டாக நடந்துட்டு வந்துடும். மேலும் திருமணத்தை பற்றி கேட்டிங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக செய்யலாம். குரு பார்வை இருக்குது, தாராளமாக திருமணம் செய்யலாம். ஆனால் சுயஜாதகத்தில் தோஷம் இருக்கான்னு பார்த்துட்டு நிவர்த்தி பண்ணிட்டு செய்யுங்க. பண்ணுற வகையில் அது திருமணம் சூப்பராக அமையும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அடுத்தது குழந்தை பேர். நிச்சயமாக குழந்தை பேர் இந்த வருஷம் உண்டு. ஏன்னா அதில் தடங்களே கிடையாது. அதை பற்றி நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. திருமணத்தில் வந்து ஏழில் சனி பகவான் இருக்கார், அப்புறம் ராகு பகவான் இருக்கார். அதனால் நம்ம தோஷம்லாம் நிவர்த்தி பண்ணி பண்ணணும். பட் குழந்தைய பொறுத்தளவுக்கு அது ஆட்டோமேட்டிக்காக ஆயிரும். ஒன்றும் நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. நல்ல குழந்தையாகவே பிறக்கும், எந்த கவலையும் வேண்டாம். புரியுதா? ராசியில் கேது இருக்கும்போது சில நேரம் நம்ம வீட்டில் இறந்தவங்களே பெண்களே பிறப்பாங்க. ஆனால் அது வந்து மோஸ்ட்லி பாசிட்டிவாக தான் இருக்கும். புரியுதா? இந்த அகால மரணம் அடைஞ்சவங்களாம் பிறக்க மாட்டாங்க. நல்லா வாழ்ந்து இறந்தவங்க தான் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா குழந்தையாக பிறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக பெண் குழந்தை வீட்டில் இறந்த பெண்கள் வந்து திருப்பி மறுபடியும் பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. ஏன்னா ராசியில் கேது இருக்கும்போது கேதுங்கிறது வயதான பெண்களை குறிக்கும், ராகுங்கிறது வயதான ஆண்களை குறிக்கும். புரியுதா உங்களுக்கு? அது காரகத்துவம், அது நிறையா இருக்குது. இதில் நம்ம அதை வகுப்பு நான் தனியாக எடுக்கும்போது அதை பற்றி நான் டீட்டெயிலாக பேசுகிறேன். ஸோ இப்போ இது வந்து என்ன குறிக்கும்னா, உங்கள் வீட்டில் வயதான வாழ்ந்து இறந்த நல்ல மரணம் அடைந்தவர்களோட ஆன்மா வந்து மறுபடியும் பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஒரு ஐம்பது சதவீதம் இருக்கிறது. ஓகேங்களா? ஸோ இறைவனை நல்லா வேண்டிக்கிட்டிங்கன்னா இந்த காலகட்டத்தில் அப்படி ஒரு நல்ல குழந்தை வந்து உங்களுக்கு பிறக்கும். அப்புறம் தொழில், தொழில் எப்படி இருக்குன்னா, தயவு செஞ்சு ஒரு மூன்றரை வருஷம் டைம் சரியில்லை. ஒரு வருஷம் ராகு கேது, அதுக்கப்புறம் ரெண்டரை வருஷம் வந்து பார்த்திங்கன்னா அஷ்டம சனி இருக்குது. ஒரு மூன்றரை வருஷம் நேரம் சரியில்லை. தொழிலில் ரொம்ப ஜாக்கிரதை, பார்ட்னர் விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருங்க. ராகு ஏதாவது கண்டவனையும் கொண்டு வந்து சேர்த்து விட்ருவார். ராகு வந்து எல்லாத்தையும் பிரம்மாண்டமாக காட்டுவார். உள்ளே போய் பார்த்தா ஒன்றுமே இருக்காது. நான் அத்தனை கோடி இன்வெஸ்ட் பண்ணுறேன், இத்தனை கோடி இன்வெஸ்ட் பண்ணுறேன்னு சொல்லி அவனா வருவான். அவனையெல்லாம் நம்பி நீங்கள் சேர்த்துக்கிட்டிங்கன்னா மாட்டிக்குவீங்க. அதே நேரத்தில் சில கரெக்டான இன்வெஸ்டர்ஸும் வருவாங்க, கரெக்டான பார்ட்னர்ஸும் வருவாங்க, கரெக்டான நம்பர்ஸும் வருவாங்க. நூற்றில் ரெண்டு பேர் தான் கரெக்டாக இருப்பாங்க. அவங்கள நீங்கள் கண்டுபிடிச்சி எடுக்கிறதுக்கு தான் இந்த பரிகாரம், தெய்வ வழிபாடும். அதை கண்டுபிடிச்சி எடுத்துட்டிங்கன்னா அதுவே சக்ஸஸ். ஏன்னா ராகு தான் பிரம்மாண்டத்தை கொடுப்பாரு. அதை நீங்கள் பயன்படுத்திக்க தெரியாமல் தோஷம்னு நினச்சி விட்டிங்கன்னா ஒன்றும் டெவலப் ஆக முடியாது. அப்போ டெவலப்மெண்ட்டுக்கு ராகுவை பயன்படுத்தணும், ஆனால் கரெக்டாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். எல்லாத்துக்கும் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ப்ராப்பரான அட்வைசர்ஸை நீங்கள் வச்சுக்கணும். நல்ல ஒரு ஜோதிடரை வச்சுக்கணும். ஜோதிடத்தை யார் முறையாக பயன்படுத்த தெரிந்தார்களோ அவரை வைத்துக்கொள்ள வேண்டும். வைத்து நீங்கள் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக டெவலப் ஆகும். ஸோ வயதான சிம்மராசிக்காரர்கள் உடல்நிலையில் மிகவும் கவனத்தோடு இருங்க. வெளியில் போயிட்டு வரும்போதெல்லாம் சின்ன பசங்க ஜாக்கிரதையாக இருங்க. ஏழில் ராகு இருக்கும்போது ஏழாம் இடங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு உறுப்பு சுரப்பியை கொண்டது. ஃபார் எக்ஸாம்பிள் புரோஸ்டேட் கிளாண்டும்பாங்க ஆண்களுக்கு. அதாவது காம உணர்வை தூண்டக்கூடிய ஹார்மோன்கள் இருக்கக்கூடிய இடம் ஏழாம் இடம், புரியுதுங்களா? அந்த ஏழாம் இடத்துல ராகு வரும்போது என்ன பண்ணி விடுவார், அதை அதிகமாக தூண்டி விடுவார். இப்போ தூண்டி விடும்போது தேவையில்லாத காதல் பிரச்சனைகள், லௌகீக பிரச்சனைகள்லாம் நீங்கள் மாட்டிப்பீங்க. ஏற்கனவே ஆல்ரெடி சனி பகவான் இருக்கார், பத்தாது இதை பண்ணும்போது இன்னும் பிரச்சனையாயிரும். அதேமாதிரி நான் வந்து வெளிநாட்டில் இருக்கேன், அதனால் இந்த பெண்கள்லாம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இந்த காலகட்டத்தில் பெண்கள்லாம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். போகணும் வரணும், எந்த பிரச்சனையிலும் மாட்டிக்கக்கூடாது. ரொம்ப ஜாக்கிரதையாக வெளியில் போயிட்டு வாங்க. வீட்டில் இருக்கிறவங்களும் பத்திரமா பார்த்துங்க, பெண் பிள்ளைகளை பத்திரமா பார்த்துங்க. ஆண் பிள்ளைகளும் ஜாக்கிரதையாக இருங்க. இன்றைக்கி ஆண் பிள்ளைகளும் நிறையா பாதிக்கப்படுறாங்க வாழ்க்கையில். நீங்களும் ஜாக்கிரதையாக இருந்தீங்க இந்த விஷயத்தில். இல்லை தேவையில்லாத காதல் விவகாரத்தில் மாட்டிட்டு முழிக்கிற மாதிரி வந்துடும். அப்புறம் இந்த வெளிநாட்டில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை இங்கேயே நான் வேலையில் இருக்கேன் அப்படின்னாலும் சரி, இல்லை கவர்மெண்ட் ஜாபில் இருக்கிறேன்னு சொன்னாலும் சரி, இல்லை தொழில் பண்ணுற மாதிரி இருக்கேன்னு சொன்னாலும் சரி, உங்களுக்கு மேலே இருக்கிற அதிகாரிக்கு நீங்கள் என்ன மரியாதை கொடுப்பீங்களோ அதை விட அதிகமான மரியாதையை உங்களுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு கொடுங்க. இல்லைன்னா நீங்கள் மாட்டிப்பீங்க. இதுதான் இதில் இருக்கிற ரகசியம். இந்த மூன்றரை வருஷம் நீங்கள் தப்பிச்சுக்கணுன்னா உங்களுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு நீங்கள் அதிக மரியாதை கொடுக்கணும். கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. கொடுக்கல அப்படின்னு கேட்டிங்கன்னா சிக்கல் வந்துடும். அவங்க போய் மாட்டி விட்டாங்கிற மாதிரி அர்த்தம் கிடையாது. அரச புரசலாக ஒரு மாதிரி சங்கடங்கள் ஏற்பட்டு உங்களுக்கு பிரச்சனை வந்துடும். அதனால் கீழே இருக்கிறவங்கள நீங்கள் சந்தேகிக்க வேண்டியதில்லை. ஆனால் மரியாதை கொடுப்பதன் மூலயமா உங்கள் வாழ்க்கை உயர்ந்து போகும், பிரச்சனை வராமல் இருக்கும். அதே மாதிரி நான் அந்த நாட்டில் இருக்கேன், இதோட இங்கே போனால் அதிக சம்பளம் கிடைக்கும், நான் இங்கே வேலை பார்க்குறேன், இந்த வேலையிலேருந்து அந்த வேலைக்கு போனால் அதிக சம்பளம் கிடைக்கும், இதெல்லாம் வேணவே வேணாம். அடுத்த ஒரு மூன்றரை வருஷத்துக்கு இதெல்லாம் நீங்கள் டச்சே பண்ணக்கூடாது. இருக்கிறத வச்சு பிரச்சனைலாம் ஓட்டிக்க பாருங்கள்.
புரியுதுங்களா? அதே மாதிரி சில பேர் வந்து அப்பாயின்மெண்ட்டு கேட்டிருக்கீங்க. ஸோ அந்த அப்பாயின்மெண்ட்டு வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். என்னோடய ஃபோன் நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன். நீங்கள் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் இல்லை என்னை நேரில் சந்தித்து ஜாதகம் பார்க்க வேணும் அப்படின்னாலும் நீங்கள் வந்து அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நாங்கள் வந்து அதுக்கு ரிப்ளை பண்ணுவோம். என்னங்கிறத நாங்கள் ரிப்ளை பண்ணுவோம். ஸோ இது வந்து நான் சொல்லிக்க விரும்புவது. ஸோ எல்லாம் வல்ல கற்பக விநாயகர் சிம்ம ராசி நேயர்களுக்கு அனைத்து விதமான செல்வங்களும் பேர் புகழும் மகிழ்ச்சியும் உடல் ஆரோக்கியமும் கொடுத்து இந்த வருஷம் விசுவாவசு வருடத்தை சிறப்பாக அமைத்து கொடுக்குமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன். மிகவும் நன்றி, வணக்கம்.